Hi friends, welcome to Shalu's Kitchen. இன்றைக்கி நாம் சூப்பரான ஆட்டு ரத்த பொரியல் தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். காலையிலே சூடான இட்லி தோசைக்கெல்லாம் இதை நீங்கள் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு ஆட்டோடைய ரத்தத்தை எடுத்திருக்கேன். கறிக்கடையில் முன்னாடி நாளே போய் சொல்லிட்டிங்கன்னா அவங்க நமக்காக எடுத்து வச்சுருவாங்க. ஏன்னா இது டிமாண்ட் ரொம்பவே ஜாஸ்தி. இப்போ இதை இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஓட்டை ஓட்டையாக இருக்கிற பாத்திரத்தில் நீங்கள் கழுவுங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ரத்தங்கள் வந்து வெளியில் போயிடும். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் போது அது ரத்தம் போகாமல் அழகாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பக்கமும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இப்படி கைகளால் நம்ம கரைச்சிக்கணும். இது வந்து நம்ம ஒன்று பாதியாக கரைச்சி எடுத்துக்கலாம். நான் பண்ணுற ப்ரொசீஜர் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்பவும் நம்ம வந்து கரைச்சிக்க கூடாது, ஒன்று பாதியாக இருக்கணும். இப்போ நமக்கு கரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நம்ம இப்போ கரைச்சி எடுத்துட்ருக்க ரத்தம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே பச்சை மிளகாய் நல்லா 4 பச்சை மிளகாய் நான் எடுத்திருக்கேன், பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்புறம் தாளிக்கிறதுக்கு சோம்புத்தூள், அதாவது பெருஞ்சீரகத்தூள் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய். இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் காரத்தூள் கொஞ்சமாக, கருவேப்பிலை, கொத்தமல்லி. வாங்க இது எப்படி செய்யலாம். வானல் வச்சுக்கோங்க, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தாளிக்கிற எல்லா பொருளையும் சேர்த்துக்கலாம். இதில் உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வரணும். இப்போ பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்ல வாசனை கொடுக்கும். அதுவும் நல்லா நமக்கு பொரிஞ்சு வரணும். இப்போது வெங்காயத்தை சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு நமக்கு வரணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வரணும். இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நான் இந்த கிளிப்பிங்ஸ் எடுக்கலை. இப்போ ரத்தத்தை சேர்த்துக்கலாம். இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா கிளறியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி இதில் உப்பு இருக்கும். உப்பு போட்டு தான் அவங்க நல்லா ரத்தத்தை கெட்டியாக்குவாங்க. அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக காரத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் 10லேருந்து 15 நிமிடம் தட்டு போட்டு மூடி நல்லா வேக வைக்கிறேன். இப்போ தண்ணியெல்லாம் நமக்கு அதுலேருந்து வந்திருக்கு. நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க.
இதோடைய தண்ணி நமக்கு நல்லா சுண்டி பொல பொலன்னு வரணும். ஸோ மறுபடியும் தட்டு போட்டு மூடி 10 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே சுண்டி வந்துருச்சு. ரொம்பவே சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் கடைசியாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நமக்கு ஒரு ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதை பிகினர்ஸ் கூட உடனே செஞ்சிடலாம். ரத்தம் வாஷ் பண்ணுறது கூட நமக்கு ரொம்பவே சுலபமாக நம்ம செஞ்சிடலாம். நானும் ஸ்டார்டிங்கில் இது ரொம்ப டிஃபிகல்ட்டுன்னு நினச்சேன். கடைசியில் நான் செஞ்சு நிறைய முறை பார்த்துட்டேன். ரொம்பவே ஈஸியானதும் ரொம்ப டேஸ்டியானதும். ரத்த சோகையில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் உடம்பு முடியாமல் நாள்பட்ட இதிலேயே இருக்கிறவங்க, உடம்பு முடியாமல் இருக்கிறவங்கெல்லாம் இந்த ரத்த பொரியல் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ரத்த பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.